Hello YouTube family, welcome to Sugan's home. தோசைனா யாருக்கு பிடிக்காது? அதுவும் மொறு மொறுன்னு தோசை ஹெல்த்தியாக இருந்தால், வேலையும் நமக்கு சீக்கிரமாக முடியறதா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. செய்யும் போதே சுட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டில் எல்லாருமே அடிக்ட் ஆகி அவ்வளோ விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு ஒரு பருக்க கூட கிடைக்காதுங்க. இந்த சட்னி சான்ஸ்லெஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. என்னடா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கேன்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் ஒரு படி கம்பு எடுத்திருக்கேன். எப்போவுமே கம்பு தோசை மில்லட்டெல்லாம் செய்யும்போது மில்லட் அதிகமாக இருக்கணும், அரிசி கம்மியாக இருக்கணும். ஒரு படி கம்புக்கு அரை படி இட்லி அரிசி போடுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட படி அளவு தான். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதுலேயே அரை மெஷர்மெண்ட் சேர்த்துங்க. இதை வந்து நல்லா கழுவி அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் தண்ணியை இருத்திட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இது கூட நான் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துறேங்க. காஷ்மீரி மிளகாய் சேர்த்தும் போது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஜீரணத்துக்காக ஜீரகம் சேர்த்திருக்கேன். இது கூடவே வரமல்லி சேர்த்துங்க. ஸ்மெல்லு இத்தனூண்டு கூட வராது. இது அத்தனையுமே 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் ஊற வைக்கும் போதே நல்லா அலாசி ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியை மாற்றவே வேண்டியதில்லை. நான் கருப்புளுந்து எடுத்திருக்கேன். கருப்புளுந்த தோலோடு தான் சேர்த்தணும். அப்போ அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு அப்படியே கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஊற வச்சிங்கன்னா தோல் நல்லா பிணைஞ்சாலே செப்பரேட் ஆகிடும். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதாங்க. 4 மணி நேரத்தில் சூப்பராக ஊறிடும். நம்ம அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்கள் கிரைண்டர் கொஞ்சம் ஸ்லோ அப்படின்னா வரமிளகாயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. அது சீக்கிரமாக ஆகிடும். உளுந்தை நம்ம அரைக்கும் போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். ஏன்னா உளுந்து ரொம்ப ஊறிடுச்சுன்னா ரொம்ப பொங்கி பொங்கி வரும். அப்போ நம்ம சாப்பிடும்போது ஏப்பம் ஏப்பமாக வரும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சாலே அதோட டெக்ஸ்டரும் டேஸ்ட்டும் சூப்பராக வரும். நம்ம கடைகளில் எப்படி மொறு மொறுன்னு சாப்பிட்றோம் அந்த டேஸ்ட் வருங்க. வெள்ளை உளுந்து போட்டால் கொஞ்சம் கம்மி குவான்டிட்டியாக எடுத்துக்கோங்க. இது ஆயிடுச்சான்னு தெரியறதுக்கு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு பாருங்கள். அது முதந்து மேலே வரணும். அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஆனால் எடுக்க போகிறது இல்லைங்க. அது கூடவே கம்பை போட போகிறேன். உளுந்து 90% ஆடினதுக்கப்புறம் வரமிளகாயை நம்ம அதில் போட்டுடணும். நான் சொன்ன மாதிரி உங்கள் மிஷின் கம்மியாக ஆடிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. அது சீக்கிரம் ஆடிடும். நம்ம எல்லாமே கழுவி வச்சிருக்கிறனால அதே தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அந்த உளுந்தோடு போடும்போது அந்த ஜீரக வாசனையும் வரமல்லியோட வாசனையும் சேர்ந்து கம கமன் இருக்குங்க. இந்த மாதிரி ரெசிபி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வீட்டில் இருக்கிறவங்களாம் அட்ராக்ட் ஆகிடுவாங்க. திரும்ப திரும்ப செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றுவோம் இல்லையா, டக்குன்னு புளிச்சிரும். இது ஆடுறது கூட சீக்கிரம் ஆடிடும். 4 to 5 hours நம்ம எந்த குவாலிட்டியில் கம்பு அரிசியெல்லாம் வாங்குறத பொறுத்து தான். நான் இது கூட கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணுங்கிறக்காக கருவேப்பிலை சேர்த்துறேன். ஏன்னா நம்ம கருவேப்பிலை வந்து தாளிக்கும் போது சேர்த்துனா அதை தனியாக எடுத்து வச்சிடறாங்க. ஆனால் அரைச்சி போடும்போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படியே கிடைக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம முடிகளுக்கும் அது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாகவும் இல்லாமல் தருதருன்னு இல்லாமல் அரைச்சி முடிச்சாச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நான் இதை அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் டின்னருக்கெல்லாம் பிளான் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு 8 மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 7 மணிக்கு சாப்பிடுங்க. கம்புனால இது கொஞ்சம் டைஜஷன் ஆகணும் இல்லை, நம்ம ஜீரகம்லாம் சேர்த்திருக்கறனால எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இதில் நான் உப்பு மட்டும் போட்டு கலந்து அப்படியே எடுத்து வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மாவோட டெக்ஸ்சர் பார்த்தாலே தெரியுது. இது கம்பில் ஆட்டின மாவுன்னே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த நாள் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக பொங்கியிருக்கு. நம்ம ஊற்றுறக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும். அது கரெக்டான பதத்துக்கு புளிச்சு சூப்பராக இருக்கும். இந்த புளிப்பு ஏப்பம் வர்றது அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி மில்லட்ஸை நம்ம உணவில் சேர்த்தும் போது நமக்கு அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே நீங்கள் கிட்ஸ்க்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறீங்கன்னா ஊத்தாப்பம் மாதிரியோ பணியாரம் மாதிரியோ ஊற்றி கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது. இதுக்கு மேட்சிங்காக ஒரு சட்னினா பீர்க்கங்காய் சட்னி. இது செய்யறதும் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தாங்க. பீர்க்கங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்திருக்கிறது வந்து சின்ன வெங்காயம் தான். எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகா நல்லா வதக்கிடுங்க. வதக்க வதக்கவே அதோட டெக்ஸ்சர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பீர்க்கங்காய், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். இந்த பீர்க்கங்காய் வந்து எண்ணெயில் நல்லா வேகணும். கூடவே பச்சை நடக்கடலை இதை எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து கலந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. நான் வந்து கொஞ்சம் அந்த கல்லில் ஆட்டின டேஸ்ட் இருக்கணுங்கிறக்காக கிரைண்டரில் போட்டு ஆட்டி தாளிப்பை மட்டும் சேர்த்திருக்கேங்க. இது செம்ம டேஸ்டான சட்னி. நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் திரும்ப திரும்ப கேட்பாங்க, என்ன இந்த சட்னி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கேட்பாங்க. பீர்க்கங்காவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். பீர்க்கங்கால நிறைய நார் சத்தெல்லாம் இருக்குங்க. தனியாக பீர்க்கங்காய் கொடுத்தா யாருமே சாப்பிட மாட்டாங்க. குழம்புல போட்டாலோ அதை ஒதுக்க தான் பார்ப்பாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தா அதோட நியூட்ரிஷன் நமக்கு அப்படியே கிடைக்கும். சுகன்ஸ் ஹோமில் எப்போவுமே கல் சைஸில் தான் தோசை. ஒரு தோசை சாப்பிட்டாலே ஃபில்லிங்காக இருக்கும். எண்ணெயோ நெய்யோ சேர்த்து ஊற்றி பாருங்கள். அதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்களா அப்படியே மாறிடுச்சு. நான் திருப்பி போட மாட்டேன் தோசையை, நீங்கள் வேணும்னா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா அப்படியே வெந்து நம்ம சைடெல்லாம் எடுத்து விட்டு நான்ஸ்டிக்கில் எப்படி வரும் அதே மாதிரி எங்கள் கல்லில் வரும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி 100% சக்ஸஸான ரெசிபிங்க. இந்த மாதிரி தோசையெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நமக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணோம், இல்லை ஒரு டின்னர் ப்ரிப்பேர் பண்ணோம், ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணோங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அப்படியே தோசையில் அந்த சட்னியை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.